அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல பொள்ளாச்சி சூலக்கல் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான தேர் திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மே மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை சித்திரை முப்பதாம் தேதியன்று திருத்தேர் முகூர்த்தக்கால் போடப்படுகிறது. மே பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகாசி முதல் தேதியன்று காலை ஒன்பது மணிக்கு வேல் புறப்பாடு, அன்று இரவு ஒன்பது மணிக்கு பூச்சாட்டு விழா. மே மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி மாதம் ஏழாம் தேதியன்று இரவு ஒன்பது மணிக்கு கிராம சாந்தி மற்றும் வாஸ்து சாந்தி. மே இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் எட்டாம் தேதியன்று இரவு ஒன்பது மணிக்கு கம்பம் நடுதல். மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வைகாசி ஒன்பதாம் தேதியன்று காலை ஒன்பது மணிக்கு கொடியேற்றம் நடைபெறுகிறது. மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வைகாசி பதினாறாம் தேதியன்று காலை ஆறு மணிக்கு பொங்கல் வைத்தல், அன்று இரவு ஏழு மணிக்கு அம்மன் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. மே மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை வைகாசி மாதம் பதினேழாம் தேதியன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரண்டாம் நாள் தேர், ஜூன் மாதம் முதல் தேதி சனிக்கிழமையன்று மூன்றாம் நாள் தேர் நடைபெறுகிறது. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமையன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை பொள்ளாச்சி சூலக்கல் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட திருத்தேர் திருவிழா மே மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை, மே மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூன் மாதம் முதல் தேதி சனிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு மாரியம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.